வணக்கங்க. இப்போ பார்த்தா நம்ம வெள்ளகோயிலில் டிவிஎஸ் எக்ஸல்ல வந்து இ பைக்கை கன்வர்ஷன் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இப்போ இந்த டிவிஎஸ் XL வந்து கன்வர்ஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. நான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இந்த பைக்கு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க.
ஓகேங்கண்ணா.
ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், பார்த்துங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகாது, அன்கண்டிஷன் ஆயிடுச்சு. XL சூப்பரில் ஒரு 3 பெட்டு போல்ட்டு தான் இருக்கும். அந்த 3 பெட்டு போல்ட்டையும் வந்து நம்ம கழட்டி விட்டுட்டா போதுங்க. இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி ஒரு 3 ஒயர் இருக்கும். அந்த ஒயரோட கனெக்ஷனையும் கழட்டி விட்டுட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி பெட்டு எடுத்து அப்படியே எடுத்து உள்ளே மாட்டி போல்ட்டு போடுற மாதிரி பக்கா ஃபிட்டிங்கில் இந்த பெட்டு செஞ்சுருக்குது.
அண்ணா, இப்போ இது வந்து நீங்களா இப்போ டிசைன் பண்ணிக்கிறீங்களா? முன்னையெல்லாம் வெல்ட் அடித்து மாட்டுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, போல்ட் நெட்டில் மாட்டுற மாதிரி இருக்குது.
ஆமாங்க, இந்த பெட்டு வந்து நம்மளே ஓன் டிசைன் பண்ணியிருக்கிறோம். இது வேறு எங்கேயும் கிடைக்காது. இது ஏன் பண்ணியிருக்கிறோன்னா, யார் வேணாலும் ஈஸியாக எடுத்து மாட்டுறதுக்காக தான் பண்ணியிருக்கோம். நல்லா டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்ஜின் இருந்த இடத்துலேருந்து அப்படியே எடுத்து மாட்டுற மாதிரி செட் பண்ணியிருக்குது.
திருப்பிங்க இப்போ ஐசி இன்ஜின் எடுத்து மாட்டுறோன்னா மாட்டிக்கலாங்களா?
தாராளமாக மாட்டலாங்க. நம்ம தான் எதையுமே வெட்டுறதில்லை, எதையுமே டேமேஜ் பண்ணுறது கிடையாது இல்லைங்க. இந்த பெட்டை கழட்டினீங்கன்னா அப்படியே எடுத்து இன்ஜினோட பெட்டை ஏற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சூப்பருங்கண்ணா.
டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதுலேயே சைடு ஸ்டாண்ட் ஃபிட்டிங் இதுலேயே வரும். பேட்டரி ஃப்ரண்ட்டில் மாட்டுற மாதிரி வரும், சேஸுக்கு அப்படியே மாட்டுற மாதிரி வரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெடல் சைடு ஸ்டாண்டை பெடல் செட்டு மாட்டுறோம். Next stage.
அண்ணா, இன்ஜினில் இருக்கிற புட்ரஸ்ட்டை அப்படியே மாட்டிக்கலாமா?
ஆமாங்க, அப்படியே மாட்டுற மாதிரி அதுக்கும் ஒரு டிசைன் போட்டு வச்சுருக்குதுங்க. இது எவ்வளோ வெயிட் வேணாலும் நீங்கள் வண்டியில் ஏறிட்டு சைடு ஸ்டாண்டு போட்டாலும் தாங்குற அளவுக்கு, மோட்ரு பெட்டும் தாங்குற அளவுக்கு, இதனோட ஃப்ரண்டில் பேட்ரி பாக்ஸும் தாங்குற அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்குறேங்க அந்த பாடி.
ஓகே ஓகே.
இதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு இருக்குங்க தரையிலேருந்து பாடிக்கும். ஆல்ரெடி போட்டிருக்கிற இன்ஜினை விடவே அரை இன்ச்சு எச்சா தான் வச்சுருக்குது.
மோட்டர் எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம், போல்ட் நெட் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. மோட்டர் எடுத்து உள்ளே வச்சுட்டு பாருங்க, இந்த போல்ட் எடுத்து மேலே தள்ளினீங்கன்னா வந்துடும். இதை எடுத்து நட்டை போட்டு டைட் வச்சுக்கலாம். மேலேருந்து கீழேயும் போட்டு டைட் வைக்கலாம், கீழேருந்து மேலேயும் போட்டு டைட் வைக்கலாம். இந்த மாதிரி மோட்ரு அலைன்மெண்ட்டுக்காக பொசிஷன் வச்சுட்டிங்கன்னா போதும், தானாகவே அலைன்மெண்ட் வந்துடும். ஒன்றும் பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. அலைன்மெண்ட்டு கிடைக்கிறதுக்காக ஸ்லாட்டெல்லாம் வச்சுருக்குதுங்க.
நெக்ஸ்ட்டு மோட்ரு டு செயின் ஸ்ப்ராக்கெட் புள்ளியும் மாட்டிக்கணுங்க. இப்போ டைட் இருக்கா லூஸ் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு செயினை மாட்டிட்டு டைட் வச்சுக்கலாம். அலைன்மெண்ட்டு மேக்ஸிமம் நேராக இருக்கும், எதுக்கும் பார்த்துக்கணும். செயின் மாட்டுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக லூஸ் விட்டுக்குங்க. இந்த மாதிரி செயினை மாட்டிக்கிங்க, அவ்வளோதான். ஈஸியான ஒர்க்கு. கண்டிப்பாக செயின் லூஸ் டைட்டு கண்டிப்பாக ப்ளே வச்சு பண்ணணுங்க, இல்லைன்னா மோட்ரு பல்லு இழுக்கும். ஸோ அதை கரெக்டாக பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி வீல் மாட்டும் போதுங்க செயின் ஸ்ப்ராக்கெட் ஃபுல்லாக மாட்டிட்டு டைட் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ளே அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம லூஸ் விட்டு தான் அது மாட்டியிருக்கிறோம். ஸோ இந்த கப்பெல்லாம் லூஸ் விட்டுட்டு கரெக்டாக செயின் அலைன்மெண்ட் சும்மா 1 இன்ச்சு ப்ளே வர்ற மாதிரி வச்சு செட் பண்ணிடலாம், அவ்வளோதாங்க. ப்ளே கன்ஃபார்ம் பண்ணி செட் பண்ணிவிட்டு ஃபுல் டைட் வச்சு விட்டுறலாம்,
மாட்டுறது இவ்வளோதாங்களா? வேறு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ செயினை மாட்டியாச்சு, லைட்டாக ப்ளே இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு வந்து கண்ட்ரோலர் மாட்டுற ஷீட்டுங்க. இது கண்ட்ரோலர் இப்போ மாட்ட போகிறோம். கண்ட்ரோலர் லெஃப்ட் சைடு அப்படின்னீங்கன்னா அதே மாதிரி ரைட் சைடில் வந்துங்க டிசி டு டிசி கன்வெர்ட்ரு அந்த பக்கம் வந்துடும் இதே மாடலில்.
ஓகே, கண்ட்ரோலர் மாதிரி இந்த டோர்.
கண்ட்ரோலர் மாட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடு கவரை பக்காவாக ஃபிட் பண்ணிக்கலாம். செயின் கவர் மாட்டினதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா லுக்காக இருக்கும். அதுக்கப்புறம் த்ராட்டில் எடுத்து மாட்டி 3 mm அலங்கி வச்சு டைட் பண்ணால் செட்டிங் ஆகிக்கும்.
அண்ணா பேட்டரியெல்லாம் இப்போ நீங்களே ரெடி பண்ணிக்கிறீங்களா?
ஆமாங்க, பேட்டரியெல்லாம் நம்ம இடத்துலையே ரெடி பண்ணுறதுனால எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுனாலும் நம்மளே பார்த்து கொடுத்துர்லாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இது என்ன வோல்டேஜ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இந்த பேட்ரி வந்து லித்தியம் அயன் பேட்ரி மார்க்கெட்டில் கொடுக்குறதுலையே நல்ல பேட்டரியாக சூஸ் பண்ணி போடுறோம். அதனால் ஒரு வருஷம் வாரண்டி எங்களால் கொடுக்க முடியுது. இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா 48 வோல்ட்டு 30 mAh பேட்ரி யூஸ் பண்ணுறோம். இன்னும் மைலேஜ் அதிகமாக தேவைப்படுங்கிறதுக்கு 40 mAh, இன்னும் வேறு ஏதாவது பேட்ரி சைஸ் வேணும்னாலும் 60 வோல்ட்டு எது கேட்டிங்கனாலும் நாங்களே எங்கள் இடத்துலேருந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். மற்ற மார்க்கெட் ப்ரைஸோட இங்கே நிச்சயம் கம்மியாக இருக்கும், அதே சமயம் தரமாகவும் இருக்குங்க.
இது வந்துங்க நல்லா ஹெவியான பேட்டரி பாக்ஸு. அடுத்தது பேட்டரி முடிஞ்சதுனால நம்ம பேக் பண்ணுறோங்க.
ஆனால் இந்த வண்டி வாட்டர் பாஸு, மழை இதுக்கெல்லாம் ஏதாவது பாதிப்பு வருங்களா?
ஆனால் அப்படி எதுவும் பாதிப்பு வராது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் வாஷு சர்வீஸ் ஸ்டேஷனில் போய் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி கடுமையான மழையாக இருந்தாலும் நம்ம வண்டி ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் பட்டுருச்சுனாலும் ஒன்றும் ஆகாதுங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது.
பேட்டரி இப்படி செப்பரேட்டாக வந்துடுது.
ஆமாங்கண்ணா, மோட்ரு பெட்டுக்கும் உங்களுக்கு பேட்டரி பாக்ஸுங்க இடையில ஒரு வாசர் கேப் இருக்குங்க. ஏர் ஃப்ளோயிங் இருக்கிறனால உங்களுக்கு பேட்ரி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகாது, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்குது. பேட்டரிக்கு மெயின்டெனன்ஸ் தேவைப்படும் போது பேட்ரி மட்டும் தனியாக கழட்டிக்கலாங்க.
அண்ணா, இந்த வண்டி என்ன மைலேஜ் கொடுக்குது?
ஆனால் இப்போ அந்த வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டேங்க. 48 வோல்ட் 30 mAh பேட்டரி use பண்ணுறேங்க. இதுக்கு வந்து சிங்கிளாக போனீங்கன்னா 70 வரைக்கும் கிடைக்குதுங்க. டபுள்ஸு போகும்போதும் 60 வரைக்கும் கிடைக்குது. லோடு வந்து 250 கிலோ வரைக்கும் கேரி பண்ணி பார்த்தாச்சுங்க.
அண்ணா, இந்த வண்டி டாப் ஸ்பீடு எவ்வளோ போகுங்கண்ணா?
35 கிலோமீட்டர் வேகம் போகிற மாதிரி செட் பண்ணியிருக்குது ஒரு நார்மல் டைப்பில். இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா சிங்கிளுக்கு 70 கிலோமீட்டரும் டபுள்ஸுக்கு ஒரு 65 to 60 கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. லோடும் நல்லா கேரி பண்ணும். அதே கொஞ்சம் வேகமாக போவோம்னு நினச்சிங்கன்னா 45, 50 வரைக்கும் செட் பண்ணலாங்க. மைலேஜ் கொஞ்சம் ட்ராப் ஆகும்.
ஓகேங்கண்ணா. இப்போ எனக்கு மைலேஜ் ஒரு 100 வரையில் வரும்னு பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. 30 mAh பேட்டரிக்கு பதிலாக 40 mAh பேட்டரி யூஸ் பண்ணாலே 90லேருந்து 100 வரைக்கும் ரீச் ஆகுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட் அதிகமாகுங்க. மைலேஜ் ஆப்ஷனை முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா கொட்டேஷனில் அதுக்கும் விலை சொல்லிடுவேங்க.
அண்ணா, இந்த வண்டியை ஒரு முறை சார்ஜ் செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ யூனிட் ஆகும்?
ஆனால் அந்த வண்டி வந்து ஒரு முறை சார்ஜ் பண்ணுறதுக்கு 5 மணி நேரம் ஆகுங்க. அதே ஃபாஸ்ட் சார்ஜரில் பண்ணிங்கன்னா 2.5 மணி நேரத்தில் பண்ணிடலாம். ஆனால் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி யூனிட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவாட்டுங்கிறனால 1.5 யூனிட் பிடிக்கும். அதாவது ஒரு 4 ரூபா 5 ரூபா கரண்ட்டு பில்லில் நீங்கள் 70 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்ணலாங்க.
எக்ஸலுக்கு மட்டும்தான் பண்ணுறீங்களா, மற்ற வண்டிகளுக்கும் பண்ணுறீங்களா?
இப்போ வந்துங்கன்னா XL வந்து கிட்டு மாதிரி கொண்டுட்டு வந்துட்டேன். அதே சமயம் கியர் சைக்கிள், நார்மல் சைக்கிள்லேருந்து ஸ்கூட்ரு டைப்பு வெஹிக்கிள், பெப்பு, ஆக்டிவா இந்த மாதிரி பைக்கும், 4 stroke gear bike, Bajaj Discover, City 100, Star City இந்த மாதிரி ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இந்த மாதிரி பைக்குகளுக்கும் நான் வந்து பண்ணித்தரேங்கண்ணா.
இந்த மாதிரி மாற்றி.
இதை பற்றின வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு XL மட்டும் இது ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறோம்.
எக்ஸலில் மிட்ரைவ் மோட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணிடுறீங்களா, இல்லை ஹப் மோட்டர் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆனால் இல்லைங்கண்ணா, ஹப் மோட்ரு இதுக்கு முன்னாடி நாங்கள் 4-5 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இது வந்து 1000 வாட்ஸ் மோட்ரு யூஸ் பண்ணுறதுனால மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகுது. பிக்கப் கம்மியாக இருக்கிறனால இதனோட செலவும் 10-12,000 ரூபா கூடுதலாக இருக்கிறனால கேட்டால் மட்டும் செஞ்சு கொடுக்குறேங்க.
இப்போ வண்டி ஓட்டி பார்த்துடலாங்களா? எப்படி ஓட்டுறது?
பார்த்துடலாங்கண்ணா, வாங்க. இது கீ, நார்மல் இக்னிஷன் கீ. இது பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டெப் சாவி இருக்கும். ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே வச்சுருக்குறாங்க. இது ரிவர்ஸ் எமர்ஜென்சி போகிறதுக்காக ப்ரெஸ் பட்டன் இருக்குது, த்ராட்டில் இருக்குது, அவ்வளோதாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்ஸலேட்டர் கொடுத்தீங்கன்னா ஓடும். பேட்டரி செப்பரேட்டர் பாக்ஸு, செயின் cover வந்துடுது. வண்டியோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு. டேஞ்சர் லைட்டு, லெஃப்ட் சைடு கவரெல்லாம் அந்த மாதிரி நீட்டாக வந்துடுதுங்க. இண்டிகேட்டர் லைன் எல்லாமே எனேபிள் பண்ணியாச்சுங்க. ஹெட்லைட்டு பேட்டரி பவரில் எரியறது தான். இண்டிகேட்டர் எரியும். டிசி பவர் ஆர்னு எனேபிள் பண்ணியிருக்குங்கண்ணா. கீ மட்டும் இல்லாமல் இது சேஃப்டிக்காக, பேட்டரி சேஃப்டிக்காக ஒரு எம்சிபி எனேபிள் பண்ணி வச்சுருக்குங்க. இதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா 2-3 நாள் வண்டி நிற்கிற மாதிரி இருந்தாலும் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பேட்டரியெல்லாம் டவுன் ஆகாது.
ஓகேங்கண்ணா, வண்டி ஃபுல் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போது ஓட்டி பார்த்துடலாமா?
வாங்க ஓட்டி பார்த்துருவோம்.
எல்லாம் இல்லை, தம்பி வச்சு எடுக்க சொல்லி அனுப்பிச்சு ஞாபகம் இருக்குங்களா? தெரியுதா?
அண்ணா ஓகேங்கண்ணா. இப்போ வண்டி ஓட்டி பார்த்துட்டீங்க. வண்டி எப்படி இருக்குதுங்கிற கமெண்ட்டை நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள்.
அண்ணா வண்டி ஓட்டுறதுக்கு செம்ம பக்காவாக இருக்குதுங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நோ நாய்ஸ்,
சவுண்டு இருக்காதுங்க.
சவுண்ட் இல்லை. ரெண்டாவது பிக்கப் சூப்பர்.
இந்த அளவுக்கு இருந்தால் தாங்கண்ணா வெயிட் இழுக்குங்கிறக்காக தான் அந்த மாதிரி பிக்கப் போட்டிருக்கிறேங்க.
Okay okay okay. அண்ணா எல்லாம் சரிங்கண்ணா. இப்போ வந்து இதோட செய்யறதுக்கு செலவு எவ்வளோ ஆகுது?
ஆனால் இந்த வண்டியோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்து செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 47,000 ரூபாய்க்கு செஞ்சு கொடுத்துர்லாங்கண்ணா. ஃபுல்லாக A to Z எல்லாம் ஃபிட் பண்ணி வண்டியை டெமோ காட்டி ஓட்டுற அளவுக்கு 2 சார்ஜ் போட்டு ஓட்டி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் பார்த்து கொடுத்துட்றோங்க. அதே பொருளை வந்து நீங்கள் பொருள் வந்து எங்கள்கிட்ட இருக்கிறத நாங்கள் அனுப்பிச்சி விட்டா நீங்களே செஞ்சுக்கிற அப்படின்னீங்கன்னா 42,000 ரூபாய்க்கு எல்லா பொருளையும் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோங்க. ஃபிட்டிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. லோக்கல் மெக்கானிக்கல் வச்சு பண்ணலாம், அல்லது நீங்களே கூட நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கலாங்க. அதனோட செயல்முறை விளக்கத்தை வந்து நீங்கள் நேரில் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அல்லது வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே கற்று தர்றேங்க.
சூப்பருங்கண்ணா. இப்போ இந்த கிட்ட வந்து வெளியே அனுப்புகிறோங்கிறீங்க. அதாவது இதில் கிட்டு மாட்டுறதுல ஏதாவது சந்தேகம்னாலும் சொல்லி கொடுத்துருவீங்களா? எங்கே உங்கள் ஸ்டோர் இருக்குது?
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நேர்லேயே வந்து கற்றுக்கிட்டு போகிறனாலும் போகலாங்கண்ணா. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஈரோடு ரோட்டில், வெள்ளக்கோயிலேருந்து ஈரோடு ரோட்டில் 2.5 கிலோமீட்டரில் அண்ணாநகர் பஸ் ஸ்டாப்பில் இருக்குதுங்கண்ணா. ஸ்ரீ விஷ்ணு ரேப்பியருங்கிற இடத்துல நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் நீங்கள் கற்றுக்கலாங்க.
அதே மாதிரி பொருளை வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிட்டு போகலாங்கண்ணா. இப்போ இந்த டிஸ்பிளேயில் தேவையான பொருளெல்லாம் சும்மா காமிச்சிருக்கிறேங்க. ஃபுல் A to Z இதுலேயே இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேற்படி XL வண்டி பற்றின டீட்டெயில் எதாவது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
யோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அடுத்த வீடியோவில் பெட்ரோல் ப்ளஸ் பேட்டரியில் ஓடுற மாதிரியான ஹைப்ரிட் பைக்கை பற்றி வீடியோ போடுறேன், பாருங்கள்.
அடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.